என்ன பண்ணுறீங்க? காரியம் பண்ணிட்ட சுமி. ஆ, செடியை அதுக்குள்ளே கீரையெல்லாம் மொட்டை அடிச்சிட்டியே.
என்ன ரெடி பண்ணிட்டேன்? ஏ முருங்கைக்கீரை அறுவடை பண்ணுறேன். அப்போ தானே வந்து ஃப்ரெஷ்ஷாக புது புது துளிர்கள் வரும். நம்ம வந்து எந்த அளவுக்கு கீரையை க இணுக்கு இணுக்கே எடுக்கணும், வேரோட உடைக்கக்கூடாது. நான் பாரு எவ்வளோ பொறுமையாக இணுக்கு இணுக்காக எடுக்கிறேன். இந்த மாதிரி இணுக்காக எடுத்தோம்னா சுற்றி செடி சைடு கிளர் வரும்.
ம் ம்
அதை தான் நான் பண்ணுறேனே தவிர நான் வேரோட உடைக்கவே மாட்டேன் டாடி.
ம் நான் பாராட்டுறேன் உன் திறமைய.
அப்படியா?
ம் பறிச்சி ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு
சந்தோஷம். நீ பாராட்டு. எல்லாருக்குமே புருஷன்கிட்டேயும் பொண்டாட்டிக்கிட்டேயும் பாராட்டு வாங்குறது தான் விரும்புவாங்க. ரொம்ப சந்தோஷம் எனக்கு.
ம் சரி, நல்லா கொழுந்து இலையாக பார்த்து பறிச்சிக்கோ.
அம்மா
முத்தனை இலையாக இருந்தாக்கா வயிறு கலக்கி விட்டுடும் அப்புறம்.
ஆ இது இது மொத்த செடியே இப்போ தான் துளுக்குது. ம்
இல்லை சொல்கிறேன் நான், நமக்கு பாரு கொடுத்து வச்சிருக்கு பிஞ்சு இலையாக நம்ம சாப்பிட்றோன்னுட்டுன்னு சொல்கிறேன்.
கண்டிப்பாக அதில் வந்துமா.
கொழுந்து இலையாக இருக்கேன்னுட்டு, வேறு ஒன்றும் இல்லை.
ம் கரெக்டாக சொன்னேன்.
ம் காட்டு எவ்வளோ சேர்ந்துருக்கு.
எவ்வளோ சந்தோஷம், எத்தனை வருஷம் ஆச்சு தெரியும். வர இன்னும் இருக்குது.
சரி பெரிய மொத்தமாக காட்டு எல்லாருக்கும்.
ம்
எல்லாரும் பாருங்க, வாங்க எல்லாரும் ஓடி வாங்க.
நம்ம வீட்டு தோட்டத்தில் எலசான ஒரு முருங்கைக்கீரை,
நம்ம வீட்டு தோட்டத்தில் முருங்கைக்கீரை அறுவடை பண்ணியாச்சு.
கொழுந்தான ஒரு, எவ்வளோ பொறுமையாக கிள்ற தெரியல. குழந்தைய தொடுற மாதிரி நான் ரொம்ப பொறுமையாக ஹேண்டில் பண்ணுறேன்.
ம்
அவ்வளோதான், முடிஞ்சு.
ம்
இங்கே பாருங்க, ஒரு தட்டு ஃபுல்லாக முருங்கைக்கீரை.
பாருங்க, இது போதும்ல குழம்பு வைக்கிறதுக்கு, வேறு லெவலு.
இதுக்கு மேலே என்ன வேணும் சொல்லுங்கள்? நம்ம வீட்டு தோட்டத்தில் அதுவும் முருங்கைக்கீரை சத்தியமாக இதெல்லாம் எனக்கு ஒரு கனவு உலகம் மாதிரி இருக்குங்க. கனவு தோட்டம், கனவான ஒரு உலகம். எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது இந்த கீரை இன்றைக்கி பறிச்சது.
ம்
வாங்க சாப்பிடலாம் முருங்கைக்கீரை, சரிங்களா?
ஆமாம், இன்றைக்கி கீரை கீரை குழம்பு தாங்க இன்றைக்கி எங்கள் வீட்டில்.
கீரை சாம்பார் வாங்க சாப்பிடலாம்.
கீரை சாம்பார்.
ஏன்னா சனிக்கிழமை இன்னைக்கு இல்லையா, நாங்கள் வெஜிடேரியன்.
ஆமாம் ஆமாம், வரவங்களுக்கெல்லாம் கீரை சாதமாக போட்டு தள்ளுவோம்.
ஸோ ரொம்ப சந்தோஷம்,
யார் யார் வரீங்களோ ஓடி வாங்க.
வாங்க சாப்பிடலாம். இங்கே பாருங்கள், புது வரவு சொல்லி சொல்லு
புது வரவு பாருங்க, தெரிகிறதா?
தெரியுதா? இல்லை மாம்சு சரியாக காட்டல, நீ சொல்லுதே போ.
முளைப்பு இரு காட்டுறேன், இதோ பாருங்க, முளைப்பு வந்திருக்கு பாருங்க. இஞ்சி முளைஞ்சது முளைஞ்சின்னு இருக்கு பாருங்க, தெரியுதா? பார்த்துக்கோங்க பார்த்துக்கோங்க பார்த்துக்கோங்க.